Hi my dear, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சொல்லகராதி யூனிட் டூ இருக்குல்லையா, அலகு ரெண்டுல சொல்லகராதியில இரு பொருள்ல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சொல்லுக்கு இரு பொருள் பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, அன்னம் இது வந்து பகுதி ஒண்ணுதான். இன்னும் நம்ம டென்த்ல உள்ள, அதாவது இரு பொருள் இருந்தா எதுனாக்க புக்ல நீங்க புக்ல படிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா புக்கு கிடைச்சதுன்னா டென்த்து நைன்த்து எயித் தான் இருக்கு இல்லையா, அதுல கலைச்சொல் கூட அகராதி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அகராதி காண்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அகராதின்னு இருக்கும். அதுல உங்களுக்கு ஒவ்வொரு வேர்டுக்கும் இரு பொருள், மூணு பொருள், நாலு பொருளுமே கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவை ரெண்டு பொருள்ல படிச்சுட்டா போதும். சரியா? அகராதி காண்கன்னு இருக்கும். அந்த அகராதிங்கிற டாபிக்கை படிச்சீங்க பாருமா. அன்னம், அன்னம்னா என்ன பொருள்னா பறவை. அன்ன பறவைன்னு ஒண்ணு இருக்கு. உணவு சாப்பிடுவோம் இல்லையா, சோறு, அதுவும் நமக்கு அன்னம் தான். அடுத்து பாருங்க கதிரவன். கதிரவனுக்கு நிறைய பொருள் இருக்கு. அதுல நான் ரெண்டு மட்டும் கொடுத்துருக்கேன். ஞாயிறு, வெய்யோன். வயல்னா கழனி, பழனம். செய்யுள்னா கவிதை, இன்னொன்னு பா. கடல்னா பறவை, முன்னீர். முன்னீர்னாலும் கடல் தான், பறவைனாலும் கடல் தான். கடலுக்கு இன்னும் நிறைய பொருட்கள் பொருள் இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க பிடி. பிடினா பெண் யானை, இன்னொன்னு பிடித்து கொள்ளுதல். அடுத்து பாருங்க மறை. மறைனா வேதம், இன்னொன்னு மறைத்துவை. அடுத்து பாருங்க மெய்னா உடல் உண்மை. மெய்னா என்ன? உடல் உண்மை. அடுத்து பாருங்க நான். நான் என்ன? வெட்கப்படு. அடுத்து கயிறு. நாணுதல், வெட்கப்படுதல், நாணுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது அரை நான் கயிறு அப்படின்னு இல்லையா, இடுப்புல கட்டுற கயிறு. அப்ப நான், நான்னா வெட்கப்படுதல் ஒண்ணு, இன்னொன்னு கயிறு. அடுத்து வாசம். வாசம் செய்யும் இடம், திருமால் வாசம் செய்யும் இடம், லக்ஷ்மி வாசம் செய்யும் இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. வாசம்னா இடம், மனம்னா மனம், வாசனை, நறுமணம் அது. அடுத்து பாருங்க கோ. கோவோடைய இருபொருள் என்னன்னா அரசன், இன்னொன்னு கோமாதா பசு. அடுத்து திங்கள். திங்கள்னா மாதம், நிலவு. நிலவோடைய ஒரு பெயர் திங்கள். அடுத்து பாருங்க ஆறுனா எண்ணு, ஆறை குறிக்கும் இல்லையா, அந்த எண்ணு. இன்னொன்னு நதி. ஆறுனா என்ன? நதி. அடுத்து பாருங்க நூல்னா ஆடை தைக்க உதவும் பொருள். ஆடை தைக்க உதவும் பொருள் நூலு. அடுத்து புத்தகம், பாட நூல் இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு நூல் தான். அடுத்து துய்ப்பதுனா கற்பது, கருதல். துய்ப்பதுனா என்ன? கற்பது, கருதல். அரண்னா பாதுகாப்பு, இன்னொன்னு கோட்டை. அரண்மனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கோட்டை, இன்னொன்னு பாதுகாப்பு, நம்மளை சுத்தி அரண் அமைக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அடுத்து பாருங்க மதி. மதினா ஒண்ணு அறிவு, நிலவு. மதி நிலவோடைய பெயர். இப்ப மதி எழுதிருக்கோம், இங்க திங்கள் எழுதிருக்கோம். நல்லா படிச்சீங்க.
மதினா என்ன? அறிவு, நிலவு. அடுத்து பாருங்க நகை. நகைனா என்ன? ஒண்ணு பொன்னகை, இன்னொன்னு புன்னகை, அவ்வளவுதான். அடுத்து பாருங்க தானம். தானம் கொடுத்தல், அதாவது கொடை கொடுத்தல், ஈகை, ஈதல் அப்படின்னு சொல்லுவோம். கப்பல். கப்பலோட இரு பொருள் என்ன? வங்கம், நாவாய். நாவாய் நாலும் கப்பல் தான், வங்கம்னாலும் கப்பல் தான். அடுத்து பாருங்கம்மா பேசுதல். இதெல்லாம் ஒன்பதாம் வகுப்பு புக்ல இருக்கு. அடுத்து பாருங்க பேசுதல். பேசுதல்னா என்ன? உரைத்தல், இன்னொன்னு விளம்புதல். உரைத்தல்னாலும் பேசுதல் தான், விளம்புதல்னாலும் பேசுதல் தான். ஓடு. ஓடுனா ஒண்ணு ஓடுதல், இன்னொன்னு கூரை வேய்தல். நம்ம வீட்டு மேல ஓடு போடுவோம் இல்லையா, அது. அடுத்து பாருங்க கூவல். கூவல்னா நீர் நல்ல நீ சாரி நீர்நிலை, இன்னொன்னு பள்ளம். கூவல்னா என்ன? நீர்நிலை, பள்ளம். அடுத்து பாருங்க திரை. திரைனா அலை, இன்னொன்னு அலை கடல்ல வருதுல்ல அலை, இன்னொன்னு திரைச்சீலை, நம்ம ஸ்கிரீன்னு சொல்லுவோம் இல்லையா, திரைச்சீலை. அடுத்து பாருங்க முறைமை. முறைமைனா ஒண்ணு உரிமை, இன்னொன்னு கட்டளை. முறைமைனா என்ன? உரிமை, கட்டளை. உரம்னா வலிமை, இன்னொன்னு வயலுக்கு போடுவோம் இல்லையா எரு, அது. அடுத்து பாருங்க இடும்பைனா துன்பம், வறுமை. இடும்பைனா என்ன? துன்பம், வறுமை. துணி. துணினா என்ன? துன்பம், இன்னொன்னு கோபம். துன்பம், கோபம். மதுனா ஒண்ணு தேன், இன்னொன்னு கல். வன்மை. வன்மைனா ஈகை, வலிமை. வன்மைனா என்ன? ஈகைனா கொடுத்தல், வலிமைனா நம்மளுடைய வலிமை, பலம். பணி. பணினா வேலை, இன்னொன்னு பணிவு, கீழ்ப்படிதல். அடுத்து பாருங்க தரணி. தரணினா பூமி, உலகம். படினா என்ன? ஒண்ணு நம்ம படிக்கிறது, இன்னொன்னு மாடிப்படி ஏறுவோம் இல்லையா, அது படிக்கட்டு. அடுத்து பாருங்க பார். பார்னா ஒண்ணு காணுதல், அதாவது பார்த்தல், கான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இன்னொன்னு பார்னா உலகம். மெய், உடல், உண்மை. மெய் ரெண்டு டைம் எழுதிட்டணும். ஆமாமா, உடல் உண்மை டூ டைம்ஸ் எழுதியாச்சு. ஆஹ் சரி பரவாயில்ல படிச்சுங்க. மெய்னா என்ன? உடல், உண்மை. அடுத்து பாருங்க பொருள். பொருள்னா என்ன? ஒண்ணு சொற்பொருள். சொற்பொருள்னா என்ன? பொருள், சொல்லும் பொருளும் படிக்கிறோம் இல்லையா, அது. இன்னொன்னு வீட்டுல உள்ள பொருள், பொருளை எடுக்கிறது, அந்த பொருளை எடு, இந்த பொருளை எடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பொருள். அடுத்து பாருங்க ஆழினா மோதிரம், கணையாழி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆழினா மோதிரம், இன்னொன்னு கடல். அடவி. அடவினா என்ன? காடு, இன்னொன்னு மிகுதி. அடவினா என்ன? காடு, மிகுதி. இருள்னா பகை, துன்பம். இருள்னா என்ன? ஒண்ணு பகை, இன்னொன்னு துன்பம். நுதல்னா நெற்றிமா, நெற்றி புருவம், கம்பராமாயணத்துல வரும் இதெல்லாம் இல்லையா. நுதல்னா என்ன? நெற்றி, இன்னொன்னு புருவம். குன்று. குன்றுனா என்ன? மலை, மேடு.
மலை குன்றின் மேலிட்ட விளக்கு போல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப குன்றுனா என்ன? மலை, மேடான பகுதியை தான் நம்ம குன்றுன்னு சொல்லுவோம். அடுத்து கிரி, கிரிவலம் செல்லுதல்னு எதை சொல்லுவோம்? மலையை சுற்றி வர்றதுதான் கிரிவலம் சொல்லுவோம். அப்ப கிரினா என்ன? மலை. இன்னொன்னு கிரிக்கு பன்றி அப்படிங்கிறது கிரிதான். அடுத்து பாருங்க இகல். இகல்னா ஒண்ணு பகை, இன்னொன்னு வலிமை. புல், புல்னா என்ன? பறவை. புல்னா என்ன? பறவை. இன்னொன்னு வண்டினம். புல் பறவை, இன்னொன்னு வண்டினம். அடுத்து பாருங்க மேதி. மேதினா என்ன? எருமை, இன்னொன்னு நெற்களம். இப்போ உங்களுக்கு இன்னும் டென்த்ல இன்னும் பாதி நான் எழுதவே இல்லை. அடுத்த வகுப்புல நம்ம டென்த்ல உள்ள அகராதி எல்லாம் பார்ப்போம். சரியா? நல்லா படிச்சீங்க. Thank you, all the best. இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோ பார்க்காதவங்களாம் நம்மளுடைய வகுப்பு இது மேல, அதாவது ஃபர்ஸ்ட் அலகு ஒண்ணுல உள்ள எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி அலகு ரெண்டுலையும் இப்ப நம்ம இருபொருள் தருக தான் இப்ப இந்த கிளாஸ்ல பார்க்கிறோம். இதுக்கு மேல உள்ளதெல்லாம் நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்ல போய் படிச்சுக்கோங்க. சரியா? Thank you, all the best.